வாழ்க்கையில நம்மை அடுத்த நிலைக்கு கர்த்தர் கொண்டு போகும்போது இதுவும் ஒரு பெரிய கண்ணியாகவே இருக்கும். எனவே தான் ஒரு தேவ பிள்ளை ரொம்ப கேர்ஃபுல்லா யோசேப்பு அதுலதான் விலகி ஓடினான். யோசேப்பு அதுல யோசேப்பு ஜெயில இருக்கும்போது பாவம் செய்வதற்கு சான்ஸ் கிடைச்சதா? இல்ல. ஆனா போர்த்திபாரன் வீட்டுல மேனேஜரா போஸ்ட் கிடைச்சதும் பாவம் செய்வதற்கு சான்ஸ் கிடைச்சல. இதுதான் உலக வழக்கம். தாவீது பாருங்க, குகையிலையும் காட்டுலையும் வனாந்திரத்திலையும் ஓடி திரிந்தானே, பாவம் செய்வதற்கு வாய்ப்பு கிடைத்ததா? இல்ல. ஆனா நல்ல ஒரு வீட்டுல பால்கனியோட வீடு, ஆமா, வீட்டு பால்கனியில ஈவினிங் நேரம் அப்படியே சுத்திட்டு இருக்கிறாரு. கண் எங்க போகுது? ஆ, நம்ம லைஃப்ல கொஞ்சம் நம்ம திரும்பி பார்க்கணும். நம்ம வாழ்க்கையில கொஞ்சம் செட்டில் ஆக செட்டில் ஆக செட்டில் ஆக, ஆமே, இடறுவதற்கும் தவறுவதற்குமான இந்த இடத்துல தான் யோபு தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுறான். இவன் மேல கர்த்தருடைய கரம் திறக்காம எப்படி அவர் இருப்பார்? ஹல்லேலூயா, ஆமென். ஒரு காலத்துல அப்படி இருந்தோம், அப்படி இது பண்ண மாட்டோம், அதை பண்ண. ஏன்? அன்னைக்கு அன்னைக்கு நமக்கு பெரிய வசதி இல்லை, அன்னைக்கு நமக்கு பெரிய கான்டாக்ட் கிடையாது, அன்னைக்கு நம்ம இப்படி இருந்தாலும் கேட்கறதுக்கு யாருமே இல்ல. இன்னைக்கு வந்து நம்மளை சுத்தி வசதி வாய்ப்புகள், இன்னைக்கு சுத்தி நிறைய கான்டாக்ட் இருக்கு. இன்னைக்கு அவங்க இப்படி பார்ப்பாங்க, இவங்க எப்படி பார்ப்பாங்க. இந்த யோபுவை பாருங்க, இந்த நியூ இயர் சர்வீஸ்ல ஆவியானவர் அதை தானே சொல்ல வைத்தார். ஆமென். நான் ஆண்டவருக்கு எந்த அளவுக்கு நம்பிக்கையை கொடுக்கிறேன் என்பது ரொம்ப முக்கியம். இவன் தன்னை காத்து கொண்டான். அதன் ஒரு அடையாளம் தான் கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. யோபு சொல்றார், முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய ஒன்பது உள்ள ஒன்பது முதல் உள்ள வசனத்தை பாருங்கள். என் மனம் யாதொரு ஸ்திரீயின் மேல் மயங்கி அயலானுடைய வாசலை நான் எட்டி பார்த்தது உண்டானால், அப்பொழுது என் மனைவி வேறொருவனுக்கு மாவரைப்பாளாக, வேற்று மனிதர் அவள் மேல் சாய்வார்களாக. பதினொன்றாவது வசனத்தை வாசிங்கள்.
அது தோஷம்,
அது தோஷம். நல்ல கவனிங்க, இது பாவம், இது கிரைம். இப்படி பண்ற எந்த செயல்? என் மனம் யாதொரு ஸ்திரீயின் மேல் மயங்கி இன்னொரு வீட்டு வாசலை எட்டி பார்த்தது உண்டானால் அது தோஷம், அது நியாயாதிபதிகளால் விசாரிக்கப்படும் அக்கிரமம்.
விசாரிக்கப்படும் அக்கிரமமாகும்.
பன்னிரெண்டாவது வசனம்.
அது பாதாள பரியந்தம் பட்சிக்கும் அக்கினியாய் என் சம்பத்தை எல்லாம் நிர்மூலமாக்கும்
என் சம்பத்தை எல்லாம் நிர்மூலமாக்கும்.
நிர்மூலமாக்கும்.
அப்போ யோ யோபுவின் ஆஸ்தி பெருகிறதற்கு இன்னொரு காரணம் என்ன தெரியுமா? அவன் தன்னை காத்து கொண்டான். நல்ல கவனமா கேளுங்க. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில கொஞ்சம் வசதி வந்ததும் அவங்க ட்ராக் மாறினது நிமித்தம் தோஷம் உள்ளே வந்து சம்பத்தெல்லாம் நிர்மூலமாகுது.
எத்தனை கர்த்தர் நல்ல வேலையை கொடுப்பார், நல்ல வசதியை கொடுப்பார், நல்ல வாசலை திறந்து கொஞ்சம் ஆசீர்வாதம் வந்ததும் ஆமேன் ட்ராக் மாறி, ஆமேன் அந்நிய ஸ்திரீயின் மேல ஒரு பார்வை. இதனால என்ன ஆகுது? கொஞ்சம் கொஞ்சமா தோஷம் உள்ள வந்து கர்த்தர் கொடுத்த வார்த்தை, கர்த்தர் கொடுத்த வாழ்க்கை, கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதம் இன்னைக்கு அநேகருக்கு தேவன் நன்மை கொடுத்தும் அதை அனுபவிக்க முடியாதபடிக்கு அது அப்படி ஒரு நிர்மூலத்தை அது கொண்டு வருகிறது. ஆண்டவர் ஆசீர்வாதம் தருவது அனுபவிப்பதற்கு. ஆமே, நீ வாழ்வு காலத்தில் அனுபவித்திரு, தாழ்வு காலத்தில் சிந்தனை செய் என்று பிரசங்கியிலே அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. வாழ்வு காலத்தில் என்னால் அனுபவிக்க முடியவில்லை என்றால் அது தோஷம். இந்த தோஷம் உள்ளே வருவதற்கு நான் இடம் கொடாதபடிக்கு நான் ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது அவசியம். ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் இதை புரிந்து கொள்ள வேண்டும். கொஞ்சம் ஒண்ணும் இல்லாம இருக்கும்போது யாரும் தேடி வர மாட்டாங்க. கொஞ்சம் வசதி வாய்ப்புகள் அல்லது கொஞ்சம் பெயர் புகழ், கொஞ்சம் நம்ம லைஃப்ல நல்லா செட்டில் ஆயிட்டோம் அப்படின்னா நிறைய பேருக்கு நிறைய பேர் கண்களுக்கு நம்ம நம்ம பிரியமா தெரிவோம். நிறைய பேர் கண்களுக்கு நம்ம பிரியமா தென்படுவோம். நிறைய பேர் நம்ம கிட்ட அன்பா பேசுவாங்க, விசாரிப்பாங்க. அப்போ தோணும் நமக்கு, என் மனைவி கூட இப்படி என்கிட்ட விசாரிச்சது கிடையாது, ஆனா இவங்க எவ்வளோ பாசமா டெய்லி காலையில் அப்படியெல்லாம் தோணும். ஆமே, இதெல்லாம் தோஷம். நம்ம சந்தோஷம் நினைச்சிட்டு இருக்கல, தோஷம் தோஷம், இதெல்லாம் தோஷம். அது என்ன செய்யும் தெரியுமா? சம்பத்தை நிர்மூலமாக்கும். இன்னைக்கு அந்த காலத்து சீக்ரெட் சின்ஸ் வெளியே தெரியாது. ஆமென். ஒரு ஒரு ஒண்ணுமே இருக்காது. நல்லவன் தன் பிள்ளைகளுக்கு ஆஸ்தியை வைத்து போகிறான் இருக்கு, வைக்க முடியாது. சீக்ரெட் சின். இந்த சீக்ரெட் சின்னுக்கு ரீசன் என்ன? கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதமா? கர்த்தர் கொடுத்த நன்மையா? இல்ல. சாலமோன் இப்படித்தானே தவறுனா. சாலமோனுக்கு எதை கேட்க வந்தாங்க? ஞானத்தை கொடுத்தது யாரு? கர்த்தர். ஞானம் கேட்க யார் வந்தாலும் விட மாட்டார் ஆளு. உட்காருமா இல்ல உட்காரு, எல்லாரையும் உட்கார வச்சிருவாரு. ஆமே. நம்ம ஞானத்தை கத்தி தான் சொல்றேன், தேவன் நமக்கு தருகிற நன்மையில நம்ம எதுல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் தெரியுமா? தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகிறவனா. ஹல்லேலூயா. எனக்கு சில காரியங்களை செய்ய வேண்டிய நிர்பந்தத்துக்குள்ள வந்துட்டோம். அந்த நிர்பந்தத்துக்கு வர காரணம் உங்களுக்கு இருக்கிற வசதி தானே, சொசைட்டில உங்களுக்கு இருக்கிற நேம் தானே. சில நிர்பந்தத்துக்குள்ள நம்ம வழங்குவதற்கான காரணம் என்ன? அப்ப ஆண்டவர் சொல்ல, நான் இதெல்லாம் உனக்கு தந்தது தானே உனக்கு பிரச்சனையா இருக்கு இப்போ.
பவுல் சொல்றாரு, எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் எனக்கு தகுதியாயிராது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் நான் ஒன்றுக்கும் அடிமைப்பட மாட்டேன். ஹல்லேலூயா. தேவன் ஒருவன் வாழ்க்கையில ஒரு நிறைவை, ஒரு சம்பூரணத்தை கட்டளையிடுகிறார்னா அவன் வாழ்க்கை ரொம்ப முக்கியம். சாத்தான் சொல்லுகிறான், நீர் அவனையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலி அடைக்கவில்லையோ. இதை எழுதும் போது ஆவியானவர் சிந்தையில வைத்த வார்த்தை, யோபு தன்னை காத்து கொண்டான், கர்த்தர் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் காத்து கொண்டார். ஹல்லேலூயா. யோபு தன்னை காத்து கொண்டான், கர்த்தர் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் காத்து கொண்டார். ஆமென். ஹல்லேலூயா. அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் காத்து கொண்டார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, இந்த வேத வசனத்தின்படி உங்கள் நடையை நீங்கள் காத்து கொள்ளுங்கள். உங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் கர்த்தர் வேலி அடைத்து உங்க எல்லைக்குள்ள இருக்கிற ஒரு புல்லை கூட சத்துரு தொடாதபடிக்கு கர்த்தர் உங்கள் சம்பத்தை பாதுகாத்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென். சத்துருவுக்கு இடம் கொடுக்க கூடாது. தோஷம் உள்ளே வருவதற்கு நம்ம இடம் கொடுக்க கூடாது. ஹல்லேலூயா. உள்ள வந்துட்டுன்னா அதை அப்புறப்படுத்துறதுக்கான வழியை தான் நாம் பார்க்க வேண்டும். கர்த்தர் கொடுக்கிறார், கர்த்தர் கையை திறக்கிறார். சாத்தானே சொல்றான், நீர் அவனை ஆசீர்வதித்ததுனால அவன் சம்பத்து பெருகிட்டு பெருகிட்டு. கர்த்தர் கொடுக்கிறார், கர்த்தர் திறக்கிறார். அடுத்து யோபு வாழ்க்கையில ஒண்ணு, அதுதான் கர்த்தர் தமது முகத்தை மறைக்கிறார், எடுக்கிறார். சி, இந்த பகுதி என்பது அப்போ சாரி யாக்கோபு ஐந்து பதினொன்று ஒரு விசை கூட வாசிக்கலாம். கர்த்தருடைய செயலின் முடிவு. அப்போ தேவ பிள்ளைங்க வாழ்க்கையில ஒரு பகுதி இருக்கிறது. இந்த பகுதிக்கு ஒரு பெயர் கொடுக்கலாம். என்ன பெயர் அப்படின்னா அந்தகார வேளை. என்ன வேளை? இப்படி அந்தகார வேளை யார் வாழ்க்கையிலும் உண்டு? இயேசு கிறிஸ்து சொல்லுவார், பகற்காலம் இருக்கும் மட்டும் நான் என்னை அனுப்பினவருடைய கிரியைகளை செய்ய வேண்டும். ஒருவரும் கிரியை செய்யக்கூடாத ரா காலம் இருக்கிறது என்று சொல்லுவார்.
அந்த ராக்காலம் இயேசு கிறிஸ்து வாழ்க்கையில எப்பொழுது வந்ததென்று கெத்செமனே தோட்டத்துல வைத்து உள்ள சம்பவங்களும் இயேசு சொன்ன வார்த்தைகளும் நமக்கு காண்பிக்கப்படும். ஆமென். அங்கே இயேசு சொல்லுவார், இயேசுவை பிடிக்க சீஷர்கள் எல்லாம் சாரி சோல்ஜர்ஸ் எல்லாம் வரும்போது இயேசு சொல்வார், இது உங்களுடைய வேலையா இருக்கிறது, இது உங்க வேலை. அந்த வேலையில தான் இயேசுவின் மேல கை போடுவாங்க. அந்த வேலை வர்றது வரைக்கும் யா எத்த எத்தனையோ முறை இயேசுவை பிடிக்க பார்த்தாங்க. இன்னும் ஏன் இயேசு மலையிலிருந்து தள்ளி விட்டு கொலை செய்ய பார்த்தார்கள். யாருக்கும் என்ன செய்ய முடியல, ஒண்ணுமே பண்ண முடியல. இயேசுவை மூன்றரை வருஷம் பிரீச் பண்ணிட்டு இருந்தாரு, அவர் பிடிக்க தோட கூட முடியல. ஆனா எல்லா மீட்டிங்லயும் அவரை பிடிக்க போவாங்க. ஆனா அவங்களுக்கானது வேலை இல்லை. அந்த டைம் கர்த்தர் வாழ்க்கையில இப்படி ஒரு பகுதியை செட் பண்ணி வைத்திருக்கிறார். இந்த பகுதியை கடக்காத ஒருவரும் இல்லை. புல்லுள்ள இடமும் அமர்ந்த தண்ணீரும் மட்டுமல்ல, மரண இருளின் பள்ளத்தாக்கம் உண்டு. கர்த்தருடைய வீட்டிலே ஒரு தேவ பிள்ளை போறதுக்கு முன்னாடி இந்த பகுதிகளை கடந்துதான் போக வேண்டும். தேவன் தம்முடைய கிரியைகளிலே மகிழுகிறார். இதுல என்ன ஆண்டவர் உங்களுக்கு மகிழ்ச்சி இருக்கு அப்படின்னு நமக்கு கேட்க தோணும். ஆமென். இதுல என்ன ஒரு பியூட்டி அப்படின்னா, இதுல என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா, இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்து வாழ்க்கையில பிதா தம்முடைய முகத்தை மறைத்த தருணம். இயேசு சொன்னார், என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்றார். ஆமென். பனிரெண்டாம் மணி நேரத்துல, நம்ம ஊர் பன்னிரண்டு மணி, ஆமென், ஆறாம் மணி நேரத்துல இயேசு கிறிஸ்து ஜீவனை விடுறார். சிலுவையில ஜீவனை விட்ட போது என்ன நடந்தது சொல்லுங்க? கரெக்டா சொன்னீங்க, சத்தமா சொல்லுங்க. பூமி எல்லாம் என்ன ஆயிட்டு? இருளாயிட்டு. அப்ப ஆண்டவர் முகத்தை மறைக்கிறார்னாலே என்ன ஆயிருது? இருளாயிருது. எனவேதான் ஒரு தேவ பிள்ளை அவருடைய முகத்தை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைவான். அவன் வாழ்க்கையில எது மிஸ், எது நடந்துடவே கூடாதுன்னு விரும்புவான் தெரியுமா? ஆண்டவர் தம்முடைய முகத்தை மறைத்து விடக்கூடாது, இது மட்டும் நடந்துடவே கூடாது. ஆண்டவர் சொன்னார், இமை பொழுது நான் என் முகத்தை உனக்கு மறைத்தேன். அப்ப வாழ்க்கையில இப்படி ஒரு சாப்டர் இருக்குது. எதுக்காக அப்படிங்கிறது அடுத்த வார்த்தையை சொல்லுகிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். ஆண்டவர் இப்படி ஒரு தருணத்தை அனுமதிக்கும் போது கூட அதுல என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா, ஆமென், இப்ப பாருங்க, இயேசு கிறிஸ்து மரித்தது அந்த இடம் என்ன ஆயிட்டு?
இருளாயிட்டு. உடனே ஒரு ஒரு ரூல்ஸ் இருக்கு, ரோம கவர்மெண்ட் படி ஒரு ரூல்ஸ் இருக்கு. சிலுவையில ஒரு சில ஒரு ஒரு குறிப்பிட்ட மணி நேரம் தாண்டினதுக்கு அப்புறம் என்ன செய்வாங்க தெரியுமா? எல்லாருடைய காலெலும்ப உடைப்பாங்க, உடைப்பாங்க. இது வந்து ரூல்ஸ். அவங்க இறந்தாலும் சரி இறக்கலைன்னாலும் சரி, இது ரூல்ஸ். இதை வந்து உடைப்பாங்க. ரெண்டு பேருடைய முட்டுக்கு கீழே எலும்பை உடைச்சிட்டாங்க. ஆனா இயேசுக்கு எலும்பை மட்டும் உடைக்கிறதுக்கு பதிலாக ஈட்டி எடுத்து குத்தி பார்க்கறாங்க. குத்தி பார்த்து ரத்தம் வருது, அடுத்து தண்ணி வருது, இறந்துட்டாங்க அப்படின்னு கன்ஃபார்ம் கன்ஃபார்மா டிக்ளேர் பண்ணிட்டாங்க. அங்க என்ன செய்யல தெரியுமா? காலெலும்ப கவர்மெண்ட் ரூல்ஸ் என்ன? உடைக்கணும். ஆனா இங்க என்ன நடக்கல? உடைக்கல. இது எந்த வேலை? அந்தகார வேலை. ஏன் உடைக்கல? ஏன்னா ஏற்கனவே எழுதி எழுதப்பட்டிருக்கிறது, அவருடைய எலும்புகள் ஒன்றும் முறிக்கப்படுவது இல்லை. கவனமா கேளுங்க, இது எந்த வேலை? அந்தகார வேலைன்னா யாருடைய வேலை? சத்துருவினுடைய கை ஓங்கி இருக்கிற வேலை. ஆனா அந்த இடத்துல கூட என்னதான் நடக்குது தெரியுமா? கர்த்தர் என்ன எழுதி இருக்கிறாரோ. ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில ஒரு அந்தகாரத்தின் இருள் வருகிற சூழ்நிலையிலும் கர்த்தர் என்ன எழுதி இருக்கிறாரோ, கர்த்தர் என்ன தீர்மானித்திருக்கிறாரோ, கர்த்தர் என்ன நிர்ணயித்திருக்கிறாரோ. யோபு வாழ்க்கையில இப்படி ஒரு அந்தகார சூழ்நிலை வந்தது. அத அலோவ் பண்றதுக்கு முன்னாடி ஆண்டவர் வந்து எல்லை போட்டாரா இல்லையா? ஆமே. அதாவது சாத்தான் இப்போ போறான், அத கொஞ்சம் முகத்தை மறைச்சதும் அவ்வளவுதான். சபையர் உள்ள என்றாயிட்டான், கல்தையர் என்றாயிட்டான், அக்கினி அடிக்குது, காற்று அடிக்குது, எல்லாமே அப்படி சின்ன பின்னமாகுது. ஆனா ஆண்டவர் எல்லை போடுறார். இம்மட்டுமா, அவ்வளவுதான், அவ்வளவுதான். கர்த்தருக்கு மாத்திரம் மகிமை உண்டாவதாக. அதனாலதான் சத்ருவின் கையில ஒப்பு கொடுப்பார், சத்ருவின் இஷ்டத்துக்கு ஒப்பு கொடுக்க மாட்டார். நல்ல கரங்களை தட்டி ஆண்டவருக்கு மகிமை. சத்ருவின் கையில ஒப்பு கொடுப்பார், சத்ருவின் இஷ்டத்துக்கு. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஜீசஸ். ஏன் ஏன் ஆண்டவரே, ஏன் உம்முடைய முகத்தை மறைக்கிறீங்க? டைம் வேகமா போகிறதுனால ஒரு சில காரணங்களை மட்டும் சொல்றேன். ஒன்று, நம் நிலையை நாம் உணர, அதாவது லைஃபோட ரியாலிட்டியை நமக்கு தெரியணும்னா பறந்துட்டே இருந்தா தெரியாது. என்னைக்காவது சிறகு வலிச்சோ சிறகு ஒடிஞ்சோ ஒரு இடத்துல போய் உக்காந்தாதான் லைஃபோடைய ரியாலிட்டி, வாழ்க்கை என்பது இன்னது என்பதை நமக்கு தெரிய வரும். யோபு இதுவரை சொல்லாத ஒரு ஸ்டேட்மெண்ட இப்போ சொல்ல ஆரம்பிக்கிறார். என்ன தெரியுமா? நிர்வாணியாய் வந்தேன்.
நிர்வாணியா. இவ்வளவுதான் அப்பா வாழ்க்கை. நான் கொண்டு வரும்போதும் ஒண்ணுமே கொண்டு வரல, போகும்போதும் இந்த வாழ்க்கையினுடைய தத்துவமே கோவிட்ல தானே தெரிஞ்சது. ஆமே, ஹல்லேலூயா. அன்னைக்கு கோவிட் ஃபர்ஸ்ட் கோவிட்ல யாருமே சுவையான உணவு விரும்பல, எல்லாரும் உணவை விரும்பணும். ஹல்லேலூயா. எனக்கு சாப்பிடறதுக்கு ஏதாவது கிடைச்சா போதும்னாச்சு. அதாவது வாழ்க்கை சில பல நேரத்துல நம்ம பிஸியா கொஞ்சம் அந்த அந்த வளர்ச்சியை நோக்கியே போயிட்டு இருக்கும்போது, அல்லது அப்படி அப்படி பெருகிட்டே போகும்போது நம்ம எதை மறக்கிறோம் அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையை மறக்கிறோம். நம்ம நம்ம யாருங்கிறதே மறக்கிறோம். அதனாலதான் நான் எந்த நிலையிலும் மனரம்யமா இருக்க. ஸோ இதான்ப்பா லைஃப், இதான் லைஃப். இன்னைக்கு இருக்கிறது நாளைக்கு இருக்குமா தெரியாது. வாழ்க்கையினுடைய தத்துவத்தையும் வாழ்க்கையினுடைய அர்த்தத்தை நாம் பல நேரத்துல புரிகிறதில்லை. தாவீது சொல்லுகிறார், நான் எவ்வளவு நிலையற்றவன் என்பதை அறியும்படிக்கு, உணரும்படிக்கு என் நாட்களை எண்ணும் அறிவை எனக்கு தாங்க. நான் எவ்வளவு நிலையற்ற வாழ்க்கையில அந்த வெள்ளம், துர்ச்சன பிரவாகம் அவனை சூழ்கிற சூழ்நிலை, வெள்ளம் பெரு தலைக்கு மேல வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவது போல பிரச்சனை, ஆழத்தை ஆழம் கூப்பிடுகிற சூழ்நிலை. அப்பதான் புரிந்து கொள்ளுகிற, ஆண்டவரே நான் எவ்வளவு நிலையற்றவன் அப்பா, சொல்றதுக்கு என்ன இருக்கு ஆண்டவரே, நிர்மூலமாகாதிருப்பது உங்க கிருபை.